புதிய வேளாண் சட்டங்களை சிலர் வேண்டுமென்றே எதிர்ப்பது ஏன்? ஏஜென்ட்டுகளுக்கு மட்டுமல்ல, கட்சிகளுக்கும் கமிஷன் கிடைக்காது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வேளாண் சட்டங்களால் கமிஷன் ஏஜென்ட்டுகள் முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கும். இதனால் தங்களின் வருமானம் பாதிக்கும் என்பதால் எதிர்க்கட்சிகள் அலறுகின்றன. விலை உறுதியளிப்பு மற்றும் பண்ணை ஒப்பந்தம், விவசாய விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தகம், அத்தியாவசிய பொருட்கள் திருத்தம் தொடர்பாக 3 சட்டங்களை மத்திய அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த அவசர சட்டங்களுக்கு எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல் எதிர்ப்பை கிளப்பி வருகின்றன. இந்த சட்டங்களால் விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் அதிக லாபம் கிடைக்க இருப்பது வரும் காலங்களில் கண்கூடாக தெரியும். இது தெரியாத விவசாயிகளையும் இந்த புதிய சட்டங்களுக்கு எதிராக திருப்பிவிடும் நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்துள்ளன. இந்த சட்டங்களில் உள்ள முக்கிய அம்சங்கள்: விவசாயிகள் விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தக அவசர சட்டம், சாகுபடி செய்யும் இடத்திலேயே பொருட்களை கொள்முதல் செய்ய இந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளுக்கு போக்குவரத்து கட்டணம், சுமை கூலி, தேவையற்ற அலைச்சல் உள்ளிட்டவை தவிர்க்கப்படும். விவசாயிகள் விரும்பும் இடத்தில் விளைபொருட்களை விற்பனை செய்யலாம் என்ற சுதந்திரம் கிடைக்கும். இந்த சட்டத்தின்படி உழவர் சந்தைகள், நுகர்வோர் சந்தைகளுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதால் அவை தொடர்ந்து இயங்குவதற்கு எந்த தடையும் இருக்காது. வர்த்தகத்தில் ஈடுபடும் வியாபாரிகளுக்கு நிரந்தர கணக்கு எண் அவசியம் என்ற அம்சம் சட்டத்தில் இடம்பெற்றுள்ளதால் அவர்களின் அங்கீகாரம் உறுதி செய்யப்படும். மின்னணு வர்த்தகம் வாயிலாக விலையை அறிந்து தங்கள் விளைபொருட்களை நாடு முழுவதும் விவசாயிகள் விற்பனை செய்வதற்கு வழிவகை செய்யப்படும். இதனால் கமிஷன் ஏஜென்ட்டுகள் தொல்லையின்றி விளைபொருட்களுக்கு உரிய விலை விவசாயிகளை சென்று சேரும். அத்தியாவசிய பொருட்கள் அவசர திருத்த சட்டம், விலை உறுதியளிப்பு பண்ணை ஒப்பந்த அவசர சட்டம், விவசாயிகள் விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தக சட்டம் வாயிலாக கொள்முதல் மற்றும் குளிர்பதன கிடங்கு வசதிகள் அதிகரிக்கப்படும். இதை கருத்தில் கொண்டு வேளாண் விளைபொருட்களை இருப்பு வைப்பதில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதே நேரத்தில் போர், பஞ்சம் உள்ளிட்ட அசாதாரண சூழல், இயற்கை பேரிடர் காலங்களில் தானியங்கள், பருப்பு வகைகள், உருளைக்கிழங்கு, வெங்காயம், எண்ணெய் வித்துக்கள் ஆகியவற்றின் விலையேற்றத்தை தடுக்கவும் கட்டுப்பாடுகளை விதிக்கவும் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி தோட்டக்கலை பொருட்களின் விலை 100% மேல் அதிகரிக்கும் போதும், வேளாண் பொருட்களின் விலை 50% மேல் அதிகரிக்கும் போதும் அவற்றின் இருப்பு அளவை நெறிமுறைப்படுத்த முடியும். இதனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அத்தியாவசிய பொருட்களை பதுக்குவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. விவசாயிகள் மட்டுமன்றி பொதுமக்களும் இந்த சட்டத்தால் பயன்பெறுவர். சந்தையில் ஆரோக்கியமான போட்டி ஏற்படுவதுடன் விளைபொருட்கள் வீணாவது தடுக்கப்படும். விலை உறுதியளிப்பு மற்றும் பண்ணை ஒப்பந்த அவசர சட்டம். இந்த சட்டத்தின்படி விவசாயிகளும் கொள்முதல் செய்பவரும் வேளாண் வணிகப் பிரிவு துணை இயக்குநர் முன்னிலையில் ஒப்பந்தம் செய்ய வேண்டும். இதனால் சாகுபடி செய்வதற்கு முன்பே பொருட்களின் கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்படுகின்றது. அறுவடை நேரத்தில் சந்தை விலை குறைந்தாலும் ஒப்பந்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட விலை விவசாயிகளுக்கு கிடைக்கும். சந்தையில் விலை அதிகரிக்கும் போது கொள்முதல் செய்பவர் அளிக்க வேண்டிய கூடுதல் தொகை மற்றும் ஊக்கத்தொகை குறித்தும் ஒப்பந்தம் செய்யும் போதே முடிவு செய்யலாம். எனவே விலை அதிகரிக்கும் போது அதற்கான பலன் விவசாயிகளுக்கு கிடைக்கும். காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட எளிதில் அழுகும் வேளாண் பொருட்களின் கொள்முதல் விலை குறையும் போதோ அல்லது கொள்முதல் இல்லாத நேரத்திலோ உரிய விலை கிடைக்காமல் விவசாயிகள் பாதிக்கப்படுவது இந்த சட்டத்தின் வாயிலாக தவிர்க்கப்படும். சாகுபடிக்கு முன்பாகவே ஒப்பந்தம் செய்வதால் விவசாயி மற்றும் கொள்முதல் செய்வோருக்கு இடையே ஒருமித்த கருத்தும் ஒளிவு மறைவற்ற வெளிப்படைத்தன்மையும் உறுதி செய்யப்படும். விவசாயிகளுக்கு தேவைப்படும் விதைகள் உள்ளிட்ட இடுபொருட்கள், பயிர் காப்பீடு, பயிர் பராமரிப்பு, அறுவடை செலவுகளுக்கு கொள்முதல் செய்பவர்கள் உதவிகள் செய்யவும் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டு உள்ளது. இதனால் உயர் தொழில்நுட்பங்களும் தரமான இடுபொருட்களும் விவசாயிகளுக்கு கிடைக்கும். சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஒன்றிணைந்து ஒப்பந்த பண்ணை விவசாயம் செய்யும் போது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக உற்பத்தியை பெற முடியும். உணவு பதப்படுத்தும் தொழில் முன்னேற்றமடைவதால் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகள் பெருகும். கொள்முதல் செய்பவர் விவசாயிகளின் நிலத்தில் எந்தவித உரிமையும் கொண்டாட முடியாது. விளைபொருட்களை கொள்முதல் செய்யும் போதே ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட விலையும் அதற்கான ரசீதையும் விவசாயிகளுக்கு அளிக்க வேண்டும். இந்த சட்டம் குறித்து தமிழக வேளாண் துறை வல்லுநர்கள் கூறியதாவது: விவசாயம் மானிய பட்டியலில் இருந்தாலும் உணவுப் பொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தகம் மத்திய பட்டியலில் உள்ளது. எனவே இதுபோன்ற சட்டங்களை இயற்றுவதற்கு மத்திய அரசுக்கு முழு அதிகாரம் உள்ளது. அதன்படிதான் மூன்று சட்டங்களும் இயற்றப்பட்டுள்ளன. தமிழக அரசு 2009 பிப்ரவரி மாதம் வேளாண் விளைபொருட்கள் மற்றும் கால்நடை ஒப்பந்த பண்ணை மற்றும் சேவைகள் என்ற சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்திற்கு அதே ஆண்டு அக்டோபர் மாதம் ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதை ஒட்டியே தற்போது மத்திய அரசு விலை உறுதியளிப்பு மற்றும் பண்ணை ஒப்பந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதில் கூடுதல் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தில் கோழி பண்ணைகள், சர்க்கரை ஆலைகள், கோகோ தொழிற்சாலைகள், தக்காளி சாறு தொழிற்சாலைகள் வாயிலாக விவசாயிகளுடன் இதுபோன்ற ஒப்பந்தம் செய்யப்படுவது தற்போதே நடைமுறையில் உள்ளது. புதிய சட்டத்தின்படி அதிகாரிகள் முன்னிலையில் பத்திரத்தில் உறுதிமொழி பெறப்படுவதால் விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்படும். விலை உறுதி செய்யப்படுவதால் விவசாயிகள் நம்பிக்கையுடன் விவசாயம் செய்யலாம். விவசாய விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தக சட்டத்தின்படி விவசாயிகள் எங்கு வேண்டுமானாலும் பொருட்களை விற்பனை செய்யலாம். தமிழகத்தில் ஏற்கனவே இந்த சட்டம் நடைமுறையில் உள்ளது. தமிழகத்தை பின்பற்றி இந்த சட்டம் கூடுதல் அம்சங்களுடன் அனைத்து மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்தவரை அங்கு தனியாக பொருட்களை விவசாயிகளால் விற்பனை செய்ய முடியாது.
சந்தைகளில் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும். நெல், கோதுமை உள்ளிட்டவை விற்பனை செய்வதற்கு 3% சந்தை கட்டணமாக செலுத்த வேண்டும். ஊரக உள்ளாட்சி மேம்பாட்டு வரியாக 3% செலுத்த வேண்டும். கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு 2.50% கட்டணம் செலுத்த வேண்டும். இவ்வாறு விற்பனை கட்டணமாக 8.50% பெறப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் கோதுமை வாயிலாக மட்டும் விற்பனை கட்டணமாக ஆண்டுதோறும் 3500 கோடி ரூபாய் கிடைக்கின்றது. இதில் 30% மாநில அரசுக்கு வருவாயாக கிடைத்து வருகின்றது. சந்தை கட்டணமாக 30% கிடைக்கின்றது. தமிழகத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் 1% கட்டணம் பெறப்படுகிறது. புதிய சட்டத்தால் விவசாயிகளுக்கு வருவாய் கிடைக்கும் என்பதால் 1% கட்டணத்தை விட்டுத்தர தமிழக அரசு முன்வந்துள்ளது. பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை தனியார் சந்தைகள் மட்டுமே 2006 முதல் அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளிடம் சந்தை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாகவே பீகார் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இந்த சட்டத்தால் கமிஷன் ஏஜென்ட்டுகளின் விவசாயிகள் சுரண்டல் முறை ஒழிக்கப்படும். விவசாய விளைபொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் கமிஷன் ஏஜென்ட்டுகள் கோடிகளில் புரண்டு வருகின்றனர். அரசியல் ரீதியாகவும் இவர்கள் நட்புறவை வளர்த்து வைத்துள்ளனர். தங்கள் வருமானம் பாதிக்கப்படும் என்பதால் அரசியல்வாதிகளை தூண்டி இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த சட்டங்கள் செயல்பாட்டிற்கு வந்தால் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவிப்பது நிறுத்தப்படும் என்ற பொய்யான குற்றச்சாட்டை அரசியல் கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. ராபி பருவ பயிர்களான கோதுமை, பார்லி, கடுகு ஆகியவற்றுக்கு 21ஆம் தேதி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடரும் என்று பிரதமரும் மத்திய அரசும் விவசாயிகளுக்கு உறுதியளித்துள்ளன. இவ்வாறு வேளாண் வல்லுநர்கள் கூறினர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டத்தை விளக்கும் மீம்ஸ்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். அவற்றில் சில: கட்டுக்கதை: அரசாங்கம் விவசாயிகளின் நிலங்களை பெரும் முதலாளிகளுக்கு விற்க விரும்புகிறது. உண்மை. விவசாயிகளின் நில விற்பனை, குத்தகை அல்லது பிணைக்கடன் தடை செய்யப்படுவதுடன் எந்த பறிமுதலில் இருந்தும் விவசாய நிலம் காப்பாற்றப்படும். கட்டுக்கதை: விவசாயிகளின் பாதுகாப்பிற்காக ஏற்கனவே வழங்கும் அடிப்படை ஆதார விலை முறையை ஒழிக்கும் சதித்திட்டம். உண்மை: விவசாய மசோதா குறைந்தபட்ச ஆதார விலையை ஒருபோதும் பாதிக்காது. விவசாயிகளுக்கு அளிக்கப்படும் அடிப்படை ஆதார விலை நிர்ணய முறை நிச்சயம் தொடரும். கட்டுக்கதை: ஒவ்வொரு மாநிலமும் ஏற்படுத்தியுள்ள APMC என்னும் வேளாண் பொருட்கள் சந்தைக்குழு சட்டங்களை மத்திய அரசு நீர்த்து போகச் செய்யும். உண்மை: APMCக்கு மாற்றாக நல்ல விற்பனை முறை, நல்ல விலைக்கான வசதிகளை இந்த மசோதா ஏற்படுத்தி கொடுக்கின்றது. விவசாயிகளின் உற்பத்தி பொருட்கள் வர்த்தகம் மற்றும் வணிகப்படுத்துதல் சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த சட்டத்தால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விருப்பப்பட்ட இடத்தில் நல்ல விலைக்கு விற்கலாம். வாங்குவோர் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ள முடியும். உணவு தானியங்களுடன் முக்கிய விளைபொருட்களான வெங்காயம், உருளைக்கிழங்கு, எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பயறு வகைகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் மற்ற மாநிலங்களில் உள்ள உரிமம் பெற்ற வணிகர்களிடம் பொருட்களை விற்க முடியும். சந்தையில் போட்டியை அதிகரிப்பதால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு நல்ல விலை பெற முடியும். ஒரு விவசாயி நாடு முழுவதும் விளைபொருட்களை எடுத்துச் சென்று விற்கலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அரிசி ஆலை சம்மேளனம் வரவேற்பு. விவசாயிகள் நலன் கருதி சிறப்பான 3 சட்டங்களை இயற்றியிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி. அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம், இயற்கை பேரிடர், பஞ்சம், அசாதாரணமான உணவு தட்டுப்பாடு போன்ற நேரங்களில் மட்டுமே உணவு தானிய உச்சவரம்பு சட்டம் அவசியம். மற்ற நேரங்களில் தேவையற்றது என்று மத்திய அரசு உச்சவரம்பு சட்டத்தை நீக்கியுள்ளது. இது வரவேற்கத்தக்கது. உதாரணமாக தமிழகம் நெல் உற்பத்தியில் பற்றாக்குறை மாநிலமாக இருந்தாலும் அந்த சட்டத்தால் அறுவடை காலங்களில் தேவைக்கு நெல் சேமிப்பதன் வாயிலாக அறுவடை இல்லாத காலத்தில் மக்களுக்கு தட்டுப்பாடு இன்றி அரிசி வழங்க இயலும். எனவே விவசாயிகள் நலன் கருதி சிறப்பான 3 சட்டங்களை இயற்றியிருக்கும் பிரதமர் மோடி அதை ஆதரித்த முதல்வர் EPS மற்றும் வேளாண் துறை அமைச்சர் அதிகாரிகளுக்கு சம்மேளனம் சார்பில் பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்திய விவசாயிகள் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் விருத்தகிரி கூறியபோது, பல கமிஷன் ஏஜென்ட்டுகள் அரசியல் தொடர்பு வைத்துள்ளனர். விளைச்சல் குறையும் போது பொருட்களை பதுக்கி கூடுதல் விலையில் விற்பது இவர்களின் வாடிக்கையாக உள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் வெங்காயம், சர்க்கரை தட்டுப்பாடு ஏற்பட்டபோது வெளிநாடுகளிலிருந்து அவற்றை இறக்குமதி செய்வதாக கூறி அதற்கான வரி சலுகைகளை கமிஷன் ஏஜென்ட்டுகள் பெற்றனர். ஆனால் உள்நாட்டில் பதுக்கி வைத்த பொருட்களை விற்று லாபம் அடைந்தனர். மத்திய அரசின் புதிய சட்டத்தால் அதுபோன்ற முறைகேடுகள் இனி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. GST நடைமுறைப்படுத்தப்பட்ட போது அதில் குறைபாடுகள் இருப்பதாக அரசியல் கட்சியினர் குற்றம் சாட்டினர். அவற்றை படிப்படியாக மத்திய அரசு நீக்கியுள்ளது. இதை அனைவரும் ஏற்றுள்ளனர். கமிஷன் ஏஜென்ட்டுகள் வாயிலாக அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்தில் சலுகைகள் கிடைக்கின்றன. வரும் காலங்களில் அது கிடைக்காது என்பதால் அரசியல் கட்சிகள் அலறுகின்றனவோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது.